தங்கம் அது வெறும் உலோகம் அல்ல. இந்தியர்களுக்கு அது நம்பிக்கையின் சின்னம், பாதுகாப்பின் அடையாளம், செல்வத்தின் பிரதிகை. ஆனால் ஒரே கேள்வி, தங்கத்தின் விலை எப்படி தீர்மானிக்கப்படுகிறது? ஏன் சில வருடங்களில் தங்கம் விலை வானளவாகிறது, மற்ற சில நேரங்களில் அது ஏன் குறைகிறது? இதற்கு காரணம் உலகம் முழுவதும் நடக்கும் பல பொருளாதார மற்றும் அரசியல் மாற்றங்கள். தங்கத்தின் விலை பல காரணிகளால் தீர்மானிக்கப்படுகிறது. டாலரின் மதிப்பு, வட்டி விகிதங்கள், புவிசார் அரசியல் பதட்டங்கள் மற்றும் பொருளாதார நிச்சயமற்ற தன்மை இவையெல்லாம் தங்கத்தின் விலைக்கு தாக்கம் அளிக்கின்றன. சர்வதேச சந்தை, உலக அரசியல், போர்கள், சமூக பதட்டங்கள் இவை வந்தால் மக்கள் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக தேர்வு செய்கிறார்கள். இதனால் தேவை அதிகரித்து விலை உயர்கிறது. டாலரின் மதிப்பு. தங்கம் சர்வதேச சந்தையில் டாலரில் விற்கப்படுகிறது. டாலருக்கு எதிராக ரூபாயின் மதிப்பு குறைந்தால் தங்கத்தை இறக்குமதி செய்வது விலை உயர்ந்ததாகிவிடும். மத்திய வங்கிகளின் கொள்முதல். உலக மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்கி தங்கள் கையிருப்பை அதிகரிக்கின்றன. அந்த பெரிய அளவிலான வாங்குதல்கள் தங்கத்தின் விலையை உயர்த்தும். பொருளாதார ஸ்திரத்தன்மை ஏற்பட்டால் வாங்குதலும் குறையும். பொருளாதார நிச்சயமற்ற தன்மை, பொருளாதார மந்த நிலை, பணவீக்கம், பங்குச்சந்தை வீழ்ச்சி ஆகிய காலங்களில் தங்கம் பாதுகாப்பான முதலீடாக மாறுகிறது. சேஃப் ஹெவன் அசட் என அழைக்கப்படுகிறது. வட்டி விகிதங்கள். வட்டி விகிதங்கள் உயர்ந்தால் தங்கம் முதலீடாக கவர்ச்சிகரமில்லாமல் போகும். மக்கள் வட்டி தரும் சொத்துகளுக்கு செல்கிறார்கள். இதனால் தங்கம் விலை குறையும். இப்போது ஒரு சிறிய பயணம். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் தங்கத்தின் விலை எப்படியெல்லாம் மாறி இருக்கிறது பார்க்கலாம். வரலாற்று விலை மாற்றம். இரண்டாயிரத்து பத்தில் ஒரு சவரன் தங்கம் பதினெட்டாயிரத்து ஐநூறு ரூபாய். ஆனால் ஆண்டுகள் கடந்தபோது தங்கம் மெதுவாக உயர்ந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடக்கத்தில் தங்கம் வரலாறு காணாத உச்சத்தை எட்டியது. இந்த வளர்ச்சி தங்கத்தின் உலகளாவிய மதிப்பை வெளிப்படுத்துகிறது. பொருளாதார குழப்பங்கள் வரும்போது மக்கள் தங்கத்தை கைவிடுவதில்லை, அதையே நம்புகிறார்கள். எதிர்காலம். மத்திய வங்கிகளின் கொள்முதல், உலக பொருளாதார வளர்ச்சி, அரசியல் நிலைமைகள் இவற்றை பொறுத்தே தங்கத்தின் எதிர்காலம் அமையும். சில நிபுணர்கள் தங்கம் இன்னும் உயரும் என கூறுகிறார்கள். ஆனால் பொருளாதார ஸ்திரமாவதும் வட்டி விகிதங்கள் உயரும் போது விலை குறையும் எனவும் சிலர் நம்புகிறார்கள். தங்கத்தின் விலை வெறும் எண் அல்ல, அது உலகின் நிலையை பிரதிபலிக்கும் கண்ணாடி. போர்கள், பொருளாதார மாற்றங்கள், அரசியல் முடிவுகள் இவை அனைத்தும் தங்கத்தின் ஒளியில் பிரதிபலிக்கின்றன. தங்கத்தில் முதலீடு செய்வதற்கு முன் சந்தை போக்குகளையும் உலக பொருளாதாரத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். தங்கம் ஒருபோதும் மதிப்பிழக்காது. ஆனால் அதன் மதிப்பு எப்போதும் உலகத்தின் நிலையோடு மாறும். இது தங்கத்தின் கதை, மக்களை இணைக்கும் ஒரு உலோகத்தின் பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, naadhas-ஐ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.